மிருகத்தின் சொரூபம் நான்காவது வீடியோ ம், அஹ், தொடர்ச்சி தொடர்ச்சி வீடியோ. இதுக்கு முன்னால் மூணு வீடியோ போட்டிருக்கு, இது நாலாவது வீடியோ. அஹ், சாத்தானும் அஹ், தூதனும் உரையாடுவது போல கற்பனையாக. வாங்க வீடியோவில் போகலாம். தூதன் சாத்தான் கிட்ட கேட்குறான், நீங்கள் மாற்றங்கள் செய்து என்ன பயன்? உங்கள் தவறான கணக்குகள் அனைத்தையும் தாண்டி வேதாகமத்தின் தீர்க்க த- தீர்க்க தரிசன கணக்கின் முடிவு நாளான ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டு என்ற நாளை வில்லியம் மில்லர் சரியாக கணித்து விட்டாரே. சாத்தான் அதுக்கு, வில்லியம் மில்லர் அந்த நாளை பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு கண்டுபிடித்தார். ஆனால் அந்த நாளை அவர் கண்டுபிடித்து என்ன பயன்? எத்தனை பேர் அவருடைய தீர்க்க தரிசன கணக்கை தற்போது நம்புகிறார்கள்? தூதர், பலர் வில்லியம் மில்லரை பைத்தியக்காரனாக நினைத்தாலும் ஒரு சிறிய கூட்டம் அவருடைய அந்த தீர்க்க தரிசன கணக்கை ஏற்றுக்கொண்டு வேதாகமத்தை இன்னும் அதிகமாக ஆராய்ந்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியாதா? சாத்தான், ஆம், அந்த சிறிய கூட்டத்தை நினைத்தால் பயமாகத்தான் இருக்கிறது. நான் பல ஆண்டுகளாக மறைத்து வைத்திருந்த அனைத்தையும் அவர் எளிமையாக வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார். மேலும் நான் தற்போது செய்து கொண்டிருக்கும் சதி திட்டங்களையும் எளிதாக வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார்கள். தூதன், ஒருவேளை நம் பக்கத்திலிருந்து யாராவது அவருக்கு செய்திகளை கொண்டு செல்கிறார்களோ? சாத்தான் சிரித்துக்கொண்டே, நம்மை பற்றின அனைத்து ரகசியங்களும் அவர்கள் கையில் இருக்கும் வேதாகமத்தில் இருக்கிறது. அவர்கள் அதை சரியாக ஆராய்ந்து படித்தால் மட்டும் போதுமானதாக இருக்கும். தூதன், ஆனால் அவர்கள் வேதாகமத்தை ஆராய்ந்து படித்தாலும் கேலண்டரை நாம் மாற்றிவிட்டோமே, அவர்களால் எப்படி தீர்க்க தரிசனங்களை சரியாக நிதானிக்க முடியும்? சாத்தான், ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பின் எந்த கால தீர்க்க தரிசனங்களும் வேதாகமத்தில் இல்லை. ஆகவே அவர்கள் கேலண்டரின் மூலம் எதையும் நிதானிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியானால் கிறிஸ்துவின் வருகை எவ்வளவு சமீபமாக இருக்கிறது என்பதை எப்படி அறிய முடியும்? கிறிஸ்து என்னுடைய இரண்டாம் வருகையின் நாளை பிதாவாகிய தேவனை தவிர ஒருவரும் அறியார் என்று கூறுகிறார். ஆனால் அவருடைய வருகையின் நாள் சமீபமாக இருக்கும்போது இந்த உலகில் நடக்கும் சம்பவங்கள் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக கூறி உள்ளார். மேகம் கருமையாக காணப்படுகிறது, மழை பெய்கிறது என்பதை அறிந்து கொண்ட நிறைய இது போன்ற ஏகப்பட்ட அடையாளங்களை நாம் இன்று கண்டு கொண்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. ஆ, மிருகத்தின் சொரூபம், ஆமாம், இடி இடிக்கிறது, மழை பெய்கிறது, சுனாமி வருகிறது, இதுதான் அடையாளம்.